இன்றைய இந்த செய்திகள், என்னுடைய இன்றைய தகவல்கள் அனைத்தும் தடங்கலாக விட்டது. நான் பேட்டரிக்கு சார்ஜ் போடாமல் விட்டதனாடி போனுக்கு சார்ஜ் குறைந்து விட்டது. அதனால் தான் இந்த விபரீதம் ஏற்பட்டுவிட்டது. மன்னிக்க வேண்டும், மன்னித்துக் கொள்ளுங்கள். நாங்கள் செய்திகளை தொடர்ந்து பார்ப்போம். இலங்கையிலிருந்து புறப்பட்டது இந்தோனேஷியா கடற்கடை கடற்படை கப்பல். ஆகையினால் கடற்படை கப்பலும் சென்று விட்டது என்று சொல்கிறார்கள். இங்காலே முல்லைத்தீவு கடற்கரையில் மாபெரும் பட்டத் திருவிழா நடைபெற்றிருக்கிறது. பட்டத் திருவிழா என்கின்ற போது எங்களுக்கு தெரியும், வருடப்பிறப்பிலே வல் எங்களுடைய முல்ல வல்லடித்துறையிலே பட்டத் திருவிழா நடப்பது வழமை. அதே போன்று முல்லைத்தீவு கடற்கரையிலும் மாபெரும் பட்டத் திருவிழா ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டங்களும் அங்கே ஏற்றப்பட்டிருக்கிறது. உண்மையில் அது நல்ல விடயம், நல்ல விடயம். வணக்கம் வணக்கம் மாதவன். நான் என்னுடைய போனில் அதில் நான் இன்று ஒரு விழாவுக்கு சென்றிருந்தபடியினால் கொஞ்சம் லேட்டாகிவிட்டது. அது சாட்சி இல்லாமல் போய்விட்டது. அதற்கு கொண்டு வந்து சாட்சை போட்டுவிட்டும் செய்கின்ற போது சாட்சி இல்லாமல் லோபாகிவிட்டது. என்னுடைய இந்த மற்ற போனில் தான் பேசிக்கொண்டிருக்கிறேன் வில்லங்கம். ஆகையினால் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கிறது. அது சாட்சி பூச்சியத்துக்கு வந்த நாடி நின்று விட்டது. எப்படி போனதோ தெரியவில்லை. இப்போ மற்ற போனில் நான் தொடர்புகளை எடுத்து இதை வாசித்துக் கொண்டிருக்கின்றேன். பரவாயில்லை என்று பொறுத்து கொள்ளும்படி நான் உறவுகளையும் என்னுடைய சொந்தங்களை கேட்டுக்கொள்கிறேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று இந்த விடயம் உண்மையில் ஒரு வருந்தத்தக்க விடயமாக நான் ரவி ஆனந்தராஜ் அவர்களுடன் அந்த நேரலையில் வர வேண்டும் என்பதற்காக ஓடி வந்து அந்த உண்மையில் சார்ஜ் போடுவதற்கு நேரமில்லை, உடனடியாக அப்படியே இருந்தேன். இப்பொழுதுதான் கொஞ்சம் முகத்தை கழுவிவிட்டு இந்த பத்திரிகை செய்திகளையும் வாசிக்க வேண்டும் என்று எனக்கு நேரம் போதாமல் விட்டது. வாசிக்காமல் விட்டிருக்கலாம், இருந்தாலும் உறவுகள் ஏமாற்றம் அடைவார்கள் என்பதற்காக வாசிக்க வந்து அது அப்படியே நின்று விட்டது. இது என்னுடைய மற்ற போன், இது கொஞ்சம் தெளிவில்லாமல் தான் இருக்கிறது. பரவாயில்லை, அது சார்ஜ் பூச்சியத்தில் நிற்பதால் சார்ஜ் போட முடியவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள். பரவாயில்லை. ரணில் சைத் இணைவு எமக்கு பாதிப்பில்லை, பயமும் இல்லை, அமைச்சர் நலிந்த. ஏன் இது அதை பற்றி சொல்ற? இதற்கு பயம் வந்துட்டு போகிறாங்க. ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஓரணியில் இணைவதால் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். எந்த ஆட்சி வந்தாலும் மக்கள் மக்களுடன் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ப்பவர்கள், மக்களுடன் இல்லை எளி எளிமையாக பழகுபவர்களைத்தான் அவர்கள் விரும்புவார்கள். மக்கள் தான் எல்லாத்தையும் தீர்மானிப்பது. யாரும் பயந்து யாருக்கும் பயப்பட தேவையும் இல்லை. யார் எவர் வந்தாலும் மக்கள் பார்த்து கொள்வார்கள், மக்களுக்கு புரியும். மக்கள் எல்லாம் இப்பொழுது சிந்தனையாளர்களாக மாறிவிட்டார்கள். யாருக்கு நாங்கள் எங்களை வாக்குகளை போட வேண்டும், யாரை ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற தெளிவு மக்களிடம் இருக்கிறது. ஆகையினால் பிரச்சனை இல்லை.
ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளின் நூற்றாண்டு விழா அன்றைக்கு மண்மேட்டில் மோதிய பேருந்து அதிர்ஷ்டவசமாக தப்பிய பயணிகள். பாருங்க, அங்க கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து ஒன்று மண் மேட்டுடன் மோதி விபத்துக்குள்ளானது. கட்டன் கொழும்பு பிரதான சாலையில் உள்ள கினிகத்தேன கடவ கடவல பகுதியில் உள்ள மகாவாங்குவா பகுதியில் நேற்று அதிகாலை இடம்பெற்றது. இதெல்லாம் சும்மா கிடந்த மண்மேட்டில் கொண்டே நித்திர தூக்கம், அங்கேயே தூங்கிட்டார். கட்டுப்பாட்டை வேக கட்டுப்பாடு கட்டுப்பாட்டை இழந்தவர் கொண்டே விட்டிருக்கிறார். உண்மையிலே அந்த படத்தை பார்க்கின்ற போது இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு விளங்குது என்று உடைய தொலைபேசியில் இங்கே பாருங்கள். உண்மையில் அவருடைய பக்கம் மாறித்தான் நிற்கிறார். அவர் இங்கு மற்ற பக்கம் போகிறதுக்கு இந்த பக்கத்தால் போய் கொண்டே மோதி இருக்கிறார். அவர்கள் தான் பிழையா இருக்கும். இலங்கை போக்குவரத்து சபையை சேர்ந்த பஸ் வண்டி. இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் பதினேழு தசம் ரெண்டு அஞ்சு பில்லியன் டாலராக உயர்வடைந்திருக்கிறது. ஏற்றுமதி வருவாய் இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான மொத்த ஏற்றுமதி வருவாய் பதினேழு தசம் ரெண்டு அஞ்சு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்திருக்கிறது. ஆகையினால் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் வருவாய் கூடத்தானே வேணும். விமான நிலையத்தை சூழவுள்ள இடங்களில் பட்டம் விடுவதை தவிருங்கள் விமான நிலைய ஆணையகம். இது பெரிய ஒரு பிரச்சனை. யாழ்ப்பாணத்திலே சர்வதேச விமான நிலையம் பலாலியில் இருக்குது. இந்த பலாலியில சூழ உள்ள பகுதியில கொண்டே பட்டத்தை ஏற்றினால் இப்போ அவர்கள் அவர்கள் இப்போ குடியேற்று இருக்கிறார்கள், குடியேற்றி இருக்கிறார்கள். இப்போ இந்த அதுக்குள்ளே கொண்டே புட்டத்தை பட்டங்களை விட்டு நாங்கள் அவர்களுடைய மண்டையை பேருந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. கவனமாக இருக்கணும். தயவு செய்து சர்வதேச விமான நிலையத்தை சூழ உள்ள பகுதிகளை பட்டங்கள் வானத்தில் பறக்க விடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு. உண்மையில் அது கே விமானங்கள் மோதுவதால் பெரிய பிரச்சனை. விமானங்கள் என்றால் அறுத்து கொண்டு போகும் என்றெல்லாம் யோசிக்காதீங்க. அவர்கள் விமானம் என்பது அந்தரத்தில் பறப்பது, அதை மட்டும் யோசியுங்கள். வானத்தில் பட்டங்களை பறக்க விடுவதால் விமானங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் காணப்படுவதனால் விமான நிலையத்தை சூழ உள்ள பகுதிகளில் பட்டம் விடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குறித்த அறிவித்தல் தொடர்பான சுவரொட்டிகள் விமான நிலையத்தை சூழ உள்ள காங்கேசன்துறை, மாவிட்டபுரம், பத் வர்த்தலை பிளான், பலாலி, மயிலட்டி உள்ளிட்ட பிரதேசங்களில் ஒட்டப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பிலான அறிவித்தல்களும் அப்பகுதியில் ஒலிபெருக்கிகள் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தயவு செய்து எங்களுடைய மக்கள், எங்களுடைய இளைஞர்கள் தயவு செய்து பட்டமேற்றுவதை குறையுங்கள் குறையுங்கள் என்ன அந்த சுற்றியுள்ள பகுதிகளில் ஏற்றாதீர்கள். அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இப்போ இந்த அவர்கள் வந்து பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணும்போது அவர்கள் எங்களை பட்டம் விட விடுகிறார்கள் இல்லை என்றெல்லாம் சொல்வது வீண். எங்களுடைய மக்கள் தான் அங்கே சர்வதேச விமான நிலையம், எங்களுடைய மக்கள் தான் வருகிறார்கள், எங்களுடைய மக்கள் தான் போய் வருகிறார்கள். ஆகையினால் தயவு செய்து கடந்த வாரம் சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் வருகிற விமானம் தரையிறங்க முற்பட்ட வேளை பட்டத்தினால் சிரமங்களை எதிர்கொண்டதாகவும் அதனால் பாரிய விபத்து ஏற்பட இந்த நிலையில் பாருங்கள், தெய்வீகமாக விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டதாகவும் உண்மையில் அது அந்த நூல்களில் சிக்குகின்ற போது பெரிய பிரச்சனைகளை பேலன்ஸில் தான் போய்கொண்டிருக்கிறது விமானங்கள். கவனமாக இருங்கள். அது க எங்களுடைய பால் பக்கம் அந்த விமானங்களுடைய பின்பக்கத்தில் உள்ள காற்றாடிகள் தான் விமானங்களை திருப்புவது. அந்த மீன்களை பார்த்திருக்கிறோம் தானே, மீன்களுக்கு பின்பக்க வாலை பாருங்கள், இப்படி இப்படி திரும்பும், இப்படி திரும்புகின்ற போது அது மற்ற பக்கம் திரும்பும். அது மாதிரி தான் விமானங்கள், அந்தத்தில் போகின்ற விமானங்கள், எங்களுடைய உயிர்கள் அதில் எங்களுடைய உறவுகள் போகிறார்கள். கவனமாக இருங்கள், தயவு செய்து அதை அப்படி செய்யாதீர்கள். அதைத்தான் சொல்ல வரலாம்.
அடுத்தது திருக்கோணேஸ்வர ஆலயத்தில் கண்டாமணி காண்டாமணி பிரதிஷ்டை செய்ய அனுமதி மறுப்பு தெரிவிக்க அன்றைக்கு அனுமதி கேட்டிருந்தார்கள். ஜனாதிபதி பிரதமர் தலையிட கோரிக்கை இப்போ விடுக்கப்பட்டிருக்கிறது. தொல்பொருள் திணைக்களம் அது மறுத்திருக்கிறது. திணைக்களத்தில் அனுமதி பெற்று தர வேண்டும் என ஜனாதிபதியிடமும் பிரதமரிடமும் கேட்டிருக்கிறார்கள். என்ன நடக்க போவது இல்லையா? சர்வதேச இந்து மத பீடத்தின் செயலாளர் கலா கலாநிதி சிவஸ்ரீ ராஜ சந்திர குருக்கள் பாபு சர்மா அவர்களாலேயே மேற்குறித்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இனி என்ன நடக்க போகுது இல்லையா? அது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, மணி ரெண்டு கிலோ மூன்று கிலோ இல்லை, ஆயிரம் கிலோ கிராம் நிறையுடைய காண்டாமணி பிரதிஷ்டை செய்ய ஆலய நிர்வாகத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் அதற்கு தொல்லியல் திணைக்களம் மறுப்பு தெரிவித்தது. இப்பொழுது நாங்கள் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஆலய நிர்வாகத்தினர் அவரிடம் முறையிட்டிருந்தனர். ஆயினும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எதனையும் அவர் எடு எடுத்திருக்கவில்லை. எங்கே எடுத்தது? இந்த அரசாங்கம் தான் எடுக்குது. இப்போ வந்த அரசாங்கம் எடுக்காட்டி சரி கதை. இனி எந்த அரசாங்கம் எடுக்க போது பார்ப்போம். இந்நிலையில் குறித்த பிரமாண்ட காண்டா காண்டாமணி பிரதிஷ்டை செய்ய ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தலையிட்டு சுமூகமான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். பார்ப்போம். ஆனை ஆசனப்பட்டி அணிவது கட்டாயம், மறுநாள் அபராதம். துளைஞ்சது வேலை. ஆலய சீட் பெல்ட் சீட்டுன்னு சொல்கிறோம், சீட் பெல்ட் சீட் பெல்ட்னு சொல்கிறோம். அது ஆசனப்பட்டியல் அணியாதவர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும். ஆசனப்பட்டி சட்ட நடைமுறைக்கு படுத்துவதற்கு வழங்கப்பட்டிருந்த மூன்று மாத அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் எங்களால் ஒப்ப செய்கிறாது சிலவு அது இதெல்லாம் சொன்னார்கள். ரைட், மூணு மாதம் விட்டு தரோம் ஐயா செய்யும் கொண்டு சொல்லியாச்சு. இப்போ மூணு மாதம் முடிஞ்சுது. இனி சாரதி பக்கத்தில் இருக்கிற முன் சீட்டில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறவர் ரெண்டு பேரும் பெல்ட் போடணும். இந்த பட்டி போடாட்டி பட்டி தான் போய் உள்ளுக்கு இருக்க வேண்டிய பட்டிக்கை கொண்டு அடைச்ச மாதிரி அடைச்சி விட்ருவான். கவனமாக இருங்கோ, தயவு செய்து போடுங்கோ, எங்களுடைய பாதுகாப்புக்கு தானே சொல்கிறார்கள். இது என்ன அடுத்த கட்டம், அடுத்த அடுத்த கட்டம் பிழைக்க போகுது, அடுத்த போன் இது என்னுடைய அச்சா என்ன செய்வது, எல்லாம் பிரச்சனை. இன்றைக்கு ஏதோ பிரச்சனை தான் தந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வது, அது ஓடுகிறது என்னுடைய போன். இந்த போன் பழுதான போன். ஐயையோ, மக்கள் என்ன நினைக்க போகிறார்கள், என்னை என்னுடைய சொந்தங்கள் என்னை திட்ட போகிறார்கள் என்று, என்னடா இவன் எல்லாம் பிரச்சனையாங்க. என்ன செய்வது, பொறுத்து கொள்ளுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள் என்று மட்டும் பொறுத்து கொள்ளுங்கள், பொறுத்து கொள்ளுங்கள். இந்த போன் அது இடையில் தண்டை பாட்டிலே ஓடும், அதை மறைக்கவும் முடியாது, நிப்பாட்டவும் முடியாது. அது ஓடி ஓடி தண்டை கணக்கில் தான் நிற்கும். ஆகையினால் அது நிற்கட்டும் என்று தான் நினைக்கிறேன். நிற்குமோ? ஆ, நின்று விட்டது போல் தெரிகிறது. சரி, பார்ப்போம். நாங்கள் வட பத்திரகாளி அம்பாளுக்கு மகா கும்பாபிஷேகம் என்று சொல்லி இளைஞன் மீது தாக்குதல், எட்டு சந்தேக நபர்கள் கைது. பாருங்க, சும்மா அடிக்கிறாங்க. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதிக்கு தொழிலுக்கு சென்றிருந்த போது கட்டன் நோர்வுட் வென்ச்சர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தாக்கப்பட்டமை பாவம் தொடர்பில் அங்கிருந்து வந்து எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நோர்வுட் போலீசாரால் குறித்த சந்தேக நபர்கள் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். துளைஞ்சது, பிடிச்சிட்டாங்க. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பருத்தித்துறை போலீசார்கள் வழங்கப்பட்ட தகவல்களுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Very good.
போதை மாத்திரை விற்பனை இளைஞர் ஒருவர் கைது. இது நாவலப்பிட்டி பிரதேசத்தில் நடைபெற்றிருக்கிறது. மணவாள கோல உற்சவம் கொக்குவில் மாந்தனை கந்தசுவாமி கோவில் கும்பாபிஷேகத்தின் நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இஞ்சாலே அடாவடி கோட்டை அது நான் தனியாக தருகிறேன். இங்கே செய்திகள் நிறைவு பெற்றிருந்தது. எனக்கு இந்த அடுத்த தரம் இந்த என்னுடைய தொலைபேசி ஓடுவதற்கு முன் நான் தப்பிவிட வேண்டும், அல்லது எங்களுடைய சொந்தங்களிடம் நான் இன்றைக்கு நல்ல காலம் பக்கத்தில் இருந்தால் சொந்தங்களை அடித்திருப்பீர்கள், அந்த பொன் சாட்சி இல்லாமல் இன்றைக்கு உண்மையில் என்ன தவறு என்னன்னு சொன்னால், தவறு என்ன, நான் உண்மையில் வீணடிக்கவில்லை நேரத்தை. நான் காலையில் சென்று மதியம் அந்த விழாவில் கலந்து கொண்டு என்னன்னு சொன்னால், எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய மாவட்ட செயலகத்தினுடைய நிர்வாக உத்தியோகத்தர் மணிவிழா கொண்டாட்டம் நடைபெற்றால் அதில் பங்கு கொள்வதற்காகத்தான் சென்றிருந்தேன். அது பிழைத்து விட்டது, எல்லாம் பிழைத்து விட்டது. ரைட். பதவிக்காக தேர்தலா அல்லது உரிமைக்காக தேர்தலா என்ற ஒரு தலைப்பிலே எங்களுடைய ஆசிரியர் மிகவும் போட்டுக்கிறேன். அதுக்கு முன்னுக்கு ஒரு கருத்து போட்டுக்கிறேன், அறிஞர் கருத்து என்று பாருங்க. மனம் தெளிவுடன் அமைதியில் நிலைத்திருக்கும் போதே சூழ்நிலைகளின் ஆழ்ந்த அர்த்தங்களை உணர முடியும் என்று சொல்லுகிறார். எல்லை நிர்ணயம் தொடர்பில் புதியதொரு குழு நியமிக்கப்படுமாயின் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியாத ஆபத்து ஏற்படும் என எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் செயலாளரும் ஓய்வு பெற்ற தேர்தல் ஆணையாளருமான ஷமன் ஸ்ரீ ரத்நாயக்கா எச்சரிக்கை செய்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, மாகாண சபை தேர்தல் தொடர்பில் தமிழ் தரப்புகள் நிலைப்பாடு என்ன என்று ஆராய்வது இங்கு அவசியமாகிறது. நாங்கள் இங்கேடா எங்க பிரச்சனை எல்லாம் யாரை பற்றி கதைக்கிறது தெரியாமல் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ குறித்த ஆய்வு பற்றி பிரஸ்தாபிக்கும் போதுதான் மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என தமிழ் கட்சிகள் முன்வைத்த கோரிக்கையின் பால் கவனம் செலுத்தப்படுகிறது அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்க விடயம். அதாவது மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்த வேண்டும் என தமிழர் தரப்புகள் முன்வைத்த கோரிக்கை வரவேற்க வேண்டிய ஒன்று, வரவேற்கிற ஆசிரியர் வரவேற்க வேண்டிய ஒன்று. அதே நேரம் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும் என்ற மேற்போந்த கோரிக்கைகளுக்குள் இருக்கக்கூடிய நோக்கஞ்சாது என அறிவதிலேயே எல்லாம் தாங்கியுள்ளது என கூறப்பட்டிருக்கிறது. ஆம், மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதன் மூலம் அதிகார பகிர்வுகள் தமிழ் மக்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு உருவாகும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவ்வாறு மாகாண சபை அரசு அமைய பெற்றால் எங்கள் தமிழ் மக்கள் சார்ந்த அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பது சுலபமாக அமையும். உண்மையில் எங்கள் பக்கம் அனுப்பப்பட்டு அது அபிவிருத்திகள் நடப்பதற்கு சுலபமாக இருக்கும் என்பது உள்ளிட்டவற்றை நோக்கமாக கொண்டிருந்தால் மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவதன் மூலம் தமிழ் மக்களின் உரிமை சார் விடயங்களுக்கு உறுதி செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும் எனவும் சொல்லியிருக்கிறார். வணக்கம் வணக்கம் வில்லங்கன் தான் வந்திருக்கிறார். வணக்கம். மாறாக பதவிகளை பெற்றுவிட வேண்டும் என்பதை நான் தான் முதலமைச்சராக வரணும், நான் தான் நிதியமைச்சராக வரணும், நான் தான் விவசாய அமைச்சராக வரணும் என்று பதவிகளுக்காக இது எலெக்ஷன் நடக்க வேண்டும் என்று கேட்டால் தமிழ் கட்சியின் நோக்கமாக இருக்குமாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் ஐயோ தமிழ் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் ஏற்படாது, இப்போ வேண்டாம் ஐயா நாங்கள் இருப்போம் என்ற அளவுக்கு வந்துடும். அதுதான் கவனமாக இருக்கணும். அதே நேரம் பதவிக்காக மட்டுமே மாகாண சபை தேர்தலை தமிழ் தரப்புகள் அவசரப்படுத்துவதாக இருந்தால் அதன் விளைவாக மாகாண சபை முறைமை எமக்கு தேவையில்லையாப்பா ஐயோ என்ற முடிவுக்கு தமிழ் மக்கள் வேற நெடணும், ஐயோ ஒன்றும் வேண்டாம் எங்களை விடுங்கோ சாமி என்ற அளவுக்கு மக்களை உருவாக்கி விட்டா விடாதீர்கள்.
ஆக இப்போது நம் மத்தியில் இருக்கக்கூடிய தமிழ் தரப்புகளிடம், தமிழ் அரசியல் கட்சிகளிடம் நேர் சீரான கொள்கையும் கோட்பாடும் இல்லை இல்லை. அதைவிட மிக மோசமான நிலைமை உட்கட்சிகளுக்குள் நடைபெறுகின்ற கரு கரு கழுத்தறுப்பு கழுத்தறுப்பு நிகழ்வுகள் தான் நடைபெறுகிறது. ஆரை பதவியிலிருந்து நீக்கலாம், ஆரை பதவிக்கு கொண்டுவரலாம், நீ இப்படி சொல்லவில்லை, ஆகையினால் உமக்கு சரி வராது, இப்படியே உள் உள்நாட்டு பிரச்சனைகள் தான் நடைபெற்று கொண்டு இவர்களுக்கெல்லாம் கடவுளே எங்கள்கிட்ட பிரச்சனை, எங்கள்கிட்ட போராட்ட காலத்தில் இவர்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு எப்படி கொடுப்பது? எப்படி ஒற்றுமை இல்லாமல் ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு தமிழர்கள் என்றால் எல்லாரும், எனக்கு அது ஒரு பெரிய சந்தேகம் என்னென்றா, தமிழர்கள் என்றால் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை தானேப்பா. தமிழர்களுக்கு என்றால் தமிழர்கள்ன்ற பிரச்சனை ஒரு பிரச்சனை தானே. அந்த பிரச்சனைக்கு எத்தனை கோட்பாடுகள் வச்சுக்கணும் ஒவ்வொரு கட்சியும்? அதே என்னது, எல்லாரும் ஒரே கட்சியாகி ஒரு கோட்பாடு தேசியம் என்று சொல்றீர்கள், சுயநிர்ணயம் என்று சொல்லி உங்களோட அப்படி அப்படி கதைக்கணும், எல்லாரும் கதைக்கணும். தேசியம் சுயநிர்ணயம் அப்படி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா கதைக்கலாம் தானே, கதைச்சா விஷயம் முடியுது தானே. ஏன் இப்படி பிரிஞ்சு ரெண்டு பேர் இந்த அதுக்குள்ளே ஒரு பூசல், அதுக்குள்ளே ஒரு பதவிக்கு பிரச்சனை. இதனை பார்க்கும்போது தமிழ் அரசியல் கட்சிகள் தங்களை தாங்களே அழிக்க சபதம் எடுத்துள்ளன என்பது திட்ட தெளிவாகிறது. ஆசிரியர் வடிவத்தான் சொல்றேன். இந்த இலட்சணத்தில் மாகாண சபை தேர்தல் நடந்தால் உள்ளக வண்டவாளங்கள் தண்டவாளத்தில் ஏற நாட்டின் ஆளுந்தரப்பு இலாவகமாக வடக்கையும் கிழக்கையும் தனதாக்கி கொள்ளும். என்ன செய்வார்கள் மக்கள்? மக்கள் எல்லாம் அரச கட்சிக்கு போட்டு விடுவார்கள் கடவுளை. ஆகையினால் இந்த செய்திகளை இன்று இத்துடன் நான் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் நாளை வலம்புரி செய்திகளுடன் உங்களை சரியாக சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.